உலக தமிழ் மக்களுக்கு வணக்கம். சென்னை டி நகரில் சென்னை சில்க்ஸின் 7 மாடி கட்டிடம் தீப்பிடித்து எரிந்து தரைமட்டமானது. சட்ட விதிகளை மீறி இந்த கட்டிடத்தை கட்டியதால் இந்த விபரீத நிலை ஏற்பட்டு அதன் உரிமையாளர் பரிதாபமான நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார். அடிமேல் அடியாக சமூக நல ஆர்வலர் டிராபிக் ராமசாமி இந்த சென்னை சில்க்ஸ் நிர்வாகத்தின் மீது சட்ட விதிகளை மீறி கட்டிடம் கட்டியதற்காக நீதிமன்றத்தில் டிராபிக் ராமசாமி வழக்கு தொடுத்துள்ளார். தற்போதைய நிலையில் மிகவும் பரிதாபமாக இருக்கும் சென்னை சில்க்ஸ் உரிமையாளர் இந்த வழக்கினால் கதற ஆரம்பித்திருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. டி நகரில் சென்னை சில்க்ஸ் கட்டிடம் கட்டும்போதே பெரும் பிரச்சனைகள் எழுந்தது. விதிகளை மீறி கட்டி கொண்டிருப்பதாக சென்னை நகர நிர்வாகம் சென்னை சில்க்ஸ் மீது நோட்டீஸ் கொடுத்து வழக்கு தொடுத்தது. ஆனால் இதையெல்லாம் மீறி தனது பணபலத்தை பயன்படுத்தி கோர்ட்டில் வழக்கு தொடுத்து அந்த உத்தரவுகளை எல்லாம் தவிடுபொடியாக்கி கட்டடத்தை கட்ட ஆரம்பித்தார் சென்னை சில்க்ஸ் உரிமையாளர். இதனால் வெகுண்டெழுந்த டிராபிக் ராமசாமி சென்னையில் பல கட்டிடங்கள் விதிகளை மீறி கட்டப்படுவதாக சமூக நல வழக்கு தொடர்ந்தார். அந்த வழக்கு நடந்து கொண்டிருந்தது. தற்போது தீப்பிடித்து எரிந்து தரைமட்டமாகி இருக்கும் சென்னை சில்க்ஸ் கட்டிடத்தால் மற்ற கட்டிட உரிமையாளர்களுக்கு பெருத்த கஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக தெரிய வந்திருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் டிராபிக் ராமசாமியின் பொதுநல வழக்குத்தான். இந்த வழக்கை விரைந்து முடிக்க வேண்டும் என்று அவர் மனு கொடுத்திருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனால் சென்னை சில்க்ஸ் கட்டிட உரிமையாளர் மட்டுமல்லாமல் விதிகளை மீறி கட்டியிருக்கும் கட்டிட உரிமையாளர்கள் அரண்டு போயிருக்கிறார்கள். கட்டிடம் விதிமீறி கட்டியிருக்கும் கட்டிடங்களை இடிக்க வேண்டும் என்று சென்னை நகர மக்கள் கோரிக்கை வைத்திருந்தாலும் இவையெல்லாம் நடக்குமா? லஞ்ச பணத்தை வாங்கி கொண்டு அதிகாரிகள் இந்த விதிமீறல்களில் ஈடுபட்டார்களா என்பதையெல்லாம் தமிழக அரசு கண்காணிக்க வேண்டும் என்று ஒரு குரல் கேட்டுக்கொண்டிருக்கிறது. ஆனால் எதை பற்றியும் கவலைப்படாமல் வியாபாரத்தை மட்டுமே, அதுவும் லாபத்தை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு கட்டிடங்களை எழுப்பி வருகிறார்கள். இது சென்னை நகர மக்களுக்கு பெருத்த பக்க விளைவுகளை ஏற்படுத்தும் ஒரு நடவடிக்கையாகத்தான் இருக்கிறது. கட்டிடம் எரிந்து விழுந்தால் புகை, மூச்சு திணறல், சைடு எஃபெக்ட், அலர்ஜி போன்றவை பல மக்களுக்கு பாதிக்கப்பட்டு மருத்துவமனைக்கு செல்லும் நிலை ஏற்பட்டிருக்கிறது.
Chennai silks உரிமையாளருக்கு நஷ்ட ஈடு கிடைக்குமா? அவர் இன்சூரன்ஸ் தொகையை பெறுவாரா? டிராபிக் ராமசாமியின் வழக்கு விரைவில் முடிக்கப்படுமா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஆனால் தற்போது சென்னை சில்க்ஸ் உரிமையாளருக்கு டிராபிக் ராமசாமியின் கேஸ் வழக்கினால் பெரும் கஷ்டம் ஏற்பட்டிருக்கிறது என்பது மட்டும் நிச்சயம். UNIVERSE T.V.யை subscribe செய்து கொள்ளுங்கள். கீழே உள்ள சிகப்பு பட்டனை அழுத்தி UNIVERSE T.V.யை subscribe செய்து கொள்ளுங்கள்.